இந்த வேதம் சொல்லுகிறது, அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார் என்று. ஒன்று, அவன் எல்லைகளை விஸ்தாரமாக்க வேண்டும். எல்லைகளை விஸ்தாரமாக்க வேண்டும் என்று சொன்னால் குறுகிய அனுபவங்கள், வியாதியினால் குறுகப்பட்டிருக்கிறது, பண கஷ்டத்தினால் குறுகப்பட்டிருக்கிறது, பல பல காரியங்களில் நமக்கு தோணும் நம் ஒன்று இல்லாமல் இருக்கிறோம், சீரோவாக இருக்கிறோம் என்று தோணும். அப்போ அதிலிருந்து ஒரு விஸ்தாரமான ஒரு இடத்தை நாம் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரால் தான் நம் எல்லைகளை பெரிதாக்க முடியும். அதனால் தேவனோடு கேட்போம். அந்த யாபேஸ் கேட்டது போல, ஆண்டவர் என்னுடைய எல்லைகளை விஸ்தாரமாக்கி தீங்கு என்னை அணுகாதபடி என்னை காத்தருளும் என்று சொல்லி அவர் நம்மை காத்து மரண பரியந்தம் நம்மை வழி நடத்துவார் என்பதில் ஒரு இதில்லை. ஆனால் அந்த வசனத்திலே லாஸ்ட் பகுதியை சொல்லுகிறது, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார். இப்போ தேவ சித்தப்படி வாழ்ந்து தேவனுடைய சித்தப்படி நாம் கேட்கும்போது அதை கர்த்தர் ஏற்ற வேளையிலே நமக்கு நிறைவேற்றி தருவார் என்று வேத வசனம் சொல்லுகிறது.